குருவே சரணம். நமது வாரா ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் நிறுவனர் திரு பாலா ஐயா அவர்களுக்கும் மற்றும் எமது சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து என்னன்னா, நிறைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகளோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது மன நிம்மதி இருக்காது, இல்ல மன நிம்மதி இருந்ததுன்னா பணம் இருக்காது, பணம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து சந்தோஷம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் வந்து இந்த உலகம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா 1, 5, 9 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாவகங்கள் வந்து சரியா இருக்காது. ஒண்ணு ஒன்னாம் பாவகம் நல்லா இருந்ததுன்னா ஐந்தாம் பாவகம் சிறப்பா இருக்காது, இல்ல ஐந்தாம் பாவகம் சிறப்பா இருந்ததுன்னா ஒன்பதாம் பாவகம் சிறப்பாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து அதாவது எல்லாருக்குமே பிறக்கும் போது ஒரே நாள்ல பிறந்திருந்தாலும் அந்த கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்குமே, ஏன்னா நட்சத்திரங்கள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, அதனால அவங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகளை, இப்போ இவருக்கு இருக்க பிரச்சனைகள் அவருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா இருக்காது. சில சில விஷயங்கள் வந்து நன்மையும் தீமையும் கலந்துதான் வந்து அனுபவிப்பாங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல் காரணமே வந்து குலதெய்வத்தை வந்து சரியான முறையில வழிபாடு பண்ணாததுதான் காரணம். அப்ப குலதெய்வத்தை வந்து யார் அப்படின்றது, ஏன்னா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுதான் குலதெய்வம் அப்படின்றதெல்லாம் வந்து எதுவுமே வந்து வழிமுறையாக வந்து வழிபாடு பண்றது கிடையாது. ஏதோ மனசுக்கு தோன்ற தெய்வத்தை வழிபாடு பண்றது. அப்ப நம்ம குலம் குலமாக நம்ம வழிபாடு செய்து கொண்டிருக்கிற தெய்வத்தை வந்து நம்ம காக்க வைக்கிறோம். அவங்கள வந்து சாப்பாடு கொடுக்காம அவங்கள பட்னி போடுறதுனாலதான் அதனுடைய சாபங்கள் தான் வந்து நம்ம பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் நம்ம சந்ததிகளுக்குமே அது வந்து பாதிக்குது. அப்ப இதுல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே ஐந்தாம் பாவம், நாலாம் பாவகமும் சொல்லும் குலதெய்வத்தை பற்றி, ஐந்தாம் பாவகமும் சொல்லும். அப்ப அந்த ஐந்தாம் பாவாதிபதி யாரு, அவர் எங்க இருக்காரு அப்படின்றத பார்த்து அந்த கிரகத்தினுடைய தெய்வம் தான் நம்மளுக்கு வந்து குலதெய்வமா இருக்கும். சனீஸ்வர பகவான் இருந்தாருன்னா நிச்சயமாக காவல் தெய்வம் தான் அவங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும். அதே போல வந்து செவ்வாய் கிரகம் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து முருகர் வழிபாடுதான் சிறப்பை தரும் அப்படின்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையுமே இதே போல சுக்கிரனோ சந்திரனோ இருக்கிற இடத்துல வந்து பெண் தெய்வ வழிபாடு அவங்க மேற்கொண்டுட்டு இருப்பாங்க. குரு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா காவல் தெய்வம் தான் அவங்களும். அதாவது அந்த கிரகம் நின்ற நட்சத்திராதிபதியை நம்ம பார்க்கணும். என்ன அந்த குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாரு, அந்த கிரகத்தினுடைய தெய்வங்கள் கட்டாயமா இந்த தெய்வத்தோட இருக்கும் அப்படின்றத நம்ம பாத்துக்கணும். அப்ப முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு எந்த மாதிரி முறையில, அதாவது அசைவ முறையிலயும் இருக்கு, சைவ முறையிலயும் வழிபாடு இருக்கு. அப்ப அந்த அசைவ முறையில வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வத்தை அதுக்கு தகுந்தாற் போல நம்ம வழிபாடு பண்றது மிக சிறப்பான ஒரு பலனை தரும். அதாவது அந்த கஷ்டங்கள் இல்லாம அவங்க குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷமா வாழறதுக்கு வழிவகை பண்ணும் முதல்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இஷ்ட தெய்வம். அப்ப இஷ்ட தெய்வம் எது, எந்த பாவத்தை குறிக்குதுன்னா 9ஆம் பாவத்தை இஷ்ட தெய்வம்ன்றது குறிக்குது. அப்ப அந்த இஷ்ட தெய்வத்தையும் நாம சேர்த்து வழிபாடு பண்றப்ப நம்ம குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மன அமைதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப நம்ம குல தெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வழிபாடு பண்ணணும் முதல்ல. அதாவது 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துல 2 வாட்டி வந்து நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்றது சிறப்பு அப்படின்றது சொல்லுது நம்ம ஜோதிடம். அதே போல நம்ம இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வந்து வழிபாடு பண்றதும் அதுலயும் ஒரு நல்ல பலன் இருக்கு அப்படின்றத சொல்லுது. சரி, இது எதுவுமே எங்களுக்கு தெரியலங்க, நாங்க என்னங்க பண்றது, எப்படிதான் என் குடும்பத்துல வந்து நிம்மதி வேணும், அப்படி பொருளாதாரத்திலயும் முன்னேற்றம் வேணும்.
அது எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது?
அதான் சொல்லிட்டேனே, 5ஆம் பாவாதிபதி தான் நம்மளுக்கு குலதெய்வம். அப்ப அந்த 5ஆம் பாவாதிபதி யாரு, எந்த கிரகம், அந்த கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, அவர் யாரோட சேர்ந்து இருக்காரு, இது எல்லாம் வச்சுதான் நம்ம வந்து நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்சுக்கலாம்.
அதை
அதே போல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு பிரசன்ன முறையிலேயே நம்ம வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு சொல்றோம். அதாவது அன்றைய நேரத்துல அந்த ஹோரா பிரசன்னத்திலயும் சரி, வெற்றிலை பிரசன்னத்திலயும் சரி, நம்மளுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற ஒரு தன்மை வந்து இந்த பிரசன்னங்கள்ல கட்டாயமா இருக்கு. அதை நம்ம பார்த்து நம்ம குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கலாம்.
அந்த டைம் நேரங்காலம்
அந்த அவங்க வரக்கூடிய டைம், அவங்க கொண்டு வர வெத்தலை, அந்த நாள்ல என்னென்ன கிரகங்கள், ஏன்னா அவங்களுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரசன்னம் பாக்குறோம்னா, வெத்தலை பிரசன்னம் பாக்குறோம்னா அந்த வெத்தலை பிரசன்னம் கொண்டு வராங்க பாருங்க, அவங்க கொண்டு வர வெத்தலை வச்சுதான் நம்ம வந்து பிரசன்னம் பாக்குறது. அப்ப அவங்க கொண்டு வரதுலயே அவங்க குலதெய்வம் என்ன, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அவங்க வீட்டுல என்ன பிரச்சனைகள் இருக்கு, எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சு சொல்லலாம். அப்ப அந்த வெற்றிலை பிரசன்னத்துல அவ்வளவு விஷயங்களும் இருக்கு. அப்ப அவங்க கொண்டு வரதை நம்ம பார்த்து சொல்றோம், நாம வந்து எதுவுமே ப்ரொடக்ஷன் சொல்றது கிடையாது. அப்ப அதுல அவ்வளவு ஒரு வேல்யூ இருக்கு. அப்ப அந்த வெத்தலை பிரசன்னத்துல வேல்யூ இருக்கு, குலதெய்வம் தெரியும்னால அதுல கண்டுபிடிச்சுக்கலாம். அப்ப அதே போல நம்ம நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தையும் நாம வந்து வழிபாடு அந்த நாள்ல வந்து தெய்வத்தை வழிபாடு பண்றதும் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த கஷ்டங்கள் குறையும். ஏன்னா மெயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்துல வந்து பண பற்றாக்குறை எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா மனுஷனுக்கு வந்து ஆசைகள் அதிகம். இதை வாங்கலாம், அதை வாங்கலாம், அவங்க வீட்டுல இது இருக்கு, இவங்க வீட்டுல இதுல இருக்கு, நாம இதை வாங்கி போடணும் அப்படின்ற ஒரு பேராசை நிறைய இருக்கு, ஆசை இருக்கு.
தகுதி மீறி ஆசை.
அதனால என்ன ஆகுதுன்னா இது கடல்ல போய் நிக்குது. அப்ப அதை நாம குறைக்கணும் அப்படின்னும் போது இது எல்லாமே நம்ம செய்துக்கணும். குலதெய்வ வழிபாடு கட்டாயமா பண்ணணும். அதே போல பித்ருக்களை முதல்ல வழிபாடு பண்ணணும். நம்மளுடைய முன்னோர்களை வந்து எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு பண்றோமோ அப்பதான் அவங்கதான் நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு பேசுவாங்க. நம்மளுடைய மூதாதையர்கள் தான் நம்மளுக்காக போயிட்டு நம்ம கடவுள்கிட்ட வந்து குறைய வைப்பாங்க, என் பிள்ளைகள் இப்படி இருக்காங்க, அவங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்ப நிச்சயமா அவங்களுக்கு திதி தர்ப்பணங்கிறது அவசியம் கொடுத்தாகணும்.
ரெண்டாவது விஷயம், மாதம் மாதம் அமாவாசைக்கு கண்டிப்பா நம்மளுடைய வீட்டுல இறந்த மூதாதையருக்கு வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு புண்ணியமே. அது செய்ய செய்யதான் நம்ம சந்ததிகள் வந்து நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயம், எதுவுமே எங்களால பண்ண முடியலங்க, நாங்க என்ன பண்றது? ஏன்னா சில பேர் வந்து நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க மைண்ட் என்ன திசையில போதோ அதை தான் யோசிப்பாங்க.
சில பேர் நிறைய பேர் கேட்கறது கிடையாது.
அதனால இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பசு 33 கோடி தேவர்களும் அங்கதான் வாசம் செய்யறாங்க. அப்ப பசுக்களுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது, 12 வாழைப்பழம் அமாவாசை நாள்ல 12 வாழைப்பழம் பசுக்களுக்கு நீங்க கொடுங்க. அகத்திக்கீரை வாங்கி கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. இது ரெண்டுமே பண்ணுங்க. அப்படியே முடியல அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ரவை சர்க்கரை இதை மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம கோவில் உள்ள இருக்கு பாருங்க புற்று, இந்த புற்றுல இருக்கக்கூடிய எறும்புகள் எல்லாமே சித்தர்கள் தான். நம்ம கோயிலுக்குள்ளார இருக்கக்கூடிய புற்றுக்கள்ல இருக்கக்கூடிய எறும்புகள் எல்லாருமே சித்தர்கள் தான். அப்ப அந்த சித்தர்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த உணவை வந்து கொடுக்கணும். இந்த ரவை சர்க்கரையை கலந்த உணவு வந்து நம்ம கொடுத்துட்டு வந்தோம்னா நிச்சயமாக இறைவனுடைய அருட்கடாட்சம் மட்டும் இல்ல, நம்மளுடைய மூதாதையர்களுடைய அருட்கடாட்சம் மட்டும் இல்ல, சித்தர்களுடைய அருட்கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். ஆச்சுங்களா? இது அதே போல ஏழை எளியவர்களுக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணணும். அதாவது எல்லாருமே வந்து ஒரே மாதிரிதான் இருக்காங்க. அவங்களுக்கு அறிஞ்சி சாப்பாட்டு கூட இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு நம்ம வந்து தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். அதே போல ஆதரவு இல்லாத இருக்கக்கூடிய கோவில்களுக்கு, அந்த கோவில்களுக்கு வந்து தீபம் ஏற்றுவதற்காக நல்லெண்ணெய் வாங்கி கோவிலுக்கு தானம் பண்ணணும். அந்த இடத்துல அந்த கோவில்ல ஒரு தீபம் எரியுது, உங்களால எரியுது அப்படின்னா நிச்சயமாக அந்த கோவில் வெளிச்சம் வர மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலுமே பிரகாசம் வரும். இத வந்து செய்யறது. ரெண்டாவது விஷயம், ஏழ்மையா இருப்பாங்க, அவங்க வீட்டுல ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அதுக்கான அந்த தகனத்திற்கான செலவுகளை நாம ஏத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக அஸ்வமேதை செய்யக்கூடிய ஒரு பலாபலன் இதுல கிடைக்குதுன்றாங்க. இந்த மூணுத்துலயுமே நம்ம இந்த மூணு விஷயங்களும் நம்ம செய்யறப்ப அந்த அஸ்வமேதை செய்யக்கூடிய அந்த யாகம் செய்யக்கூடிய ஒரு பலன் வந்து இந்த மூணு விஷயங்களும் நம்ம செய்யறப்ப நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது நம்ம ஜோதிட சாஸ்திரத்திலேயே வந்து எழுதப்பட்ட விதி, நம்மளுடைய குருமார்களால எழுதப்பட்ட விதி. அதனால இதெல்லாம் செய்தீங்கன்னா அது ரொம்ப விசேஷம். அதே போல வந்து சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம கடல்ல நிச்சயமாக குளிச்சுட்டு வரணும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிணிகள் விலகும். ரெண்டாவது, வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது அருவியில குளிக்கணும். அப்ப அந்த அருவியை வந்து நம்ம தலையில கொட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து இந்த அக்கு பிரஷர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எங்கெங்க வந்து இது வைக்கிறாங்க அது எல்லாமே வந்து ஒரு ஆக்டிவேட் தான். அதே போலதான் நம்ம மைண்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அருவியில குளிக்கிறதும் நல்லது. அதே போல 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி கடல், ஆறு, ஏரி, குளம் இந்த இடத்துல எல்லாம் போயிட்டு நம்ம குளிக்கிறது அவ்வளவும் வந்து சிறப்பு அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சார் வந்து பேசுறப்ப சொன்னாரு, குளிக்கிறப்ப நம்ம கல்லுப்பு போட்டு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல இன்னொன்னு இருக்கு. இப்ப உங்க வயசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 40+ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 5 பிடி கல்லுப்பு தண்ணியில போட்டுட்டு அதை நம்ம குளிச்சோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு தரித்திரம் பீடை விலகும். அதே போல அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறது சாத்தியம்.
சுடுதண்ணி பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் தண்ணி தான்.
எந்த தண்ணினாலும் நீங்க குளிங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 40 வயசு 41 வயசு நடக்குது அப்படின்னா 5 பிடி கை உப்பு, கல்லுப்பு, சால்ட் போடக்கூடாது, கல்லுப்பு தான் எடுத்து போடணும். 5 பிடி எடுத்து போடணும். இல்ல 60+ அப்படின்னா 7 பிடி கல்லுப்பு போட்டு குளிக்கிறது அவ்வளவும் வந்து விசேஷம். இது எல்லாமே நம்ம செய்யறப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்குள்ளார வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த பாலா சார் அவர்களுக்கு நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.